ஒரு முறை சிவன் கோயில்களில் பெருமாள் இருக்கின்றார், ஆனால் பெருமாள் கோயில்களில் ஏன் சிவன் இருப்பதில்லை என்று வாரியார் சுவாமிகளிடம் ஒரு பெண் கேட்க, அதற்கு வாரியார் தந்த அற்புதமான ஒரு விளக்கம். ஒரு கூட்டத்தில் ஒரு அம்மா எழுந்து நின்று வாரியார் சுவாமிகளிடம், ஐயா, நான் பெரும்பாலும் சிவன் கோயில்களில் விஷ்ணு சன்னதியை பார்த்திருக்கின்றேன், அதாவது பெருமாள் சன்னதியை பார்த்திருக்கின்றேன். ஆனால் ஏன் பெருமாள் கோயில்களில் சிவன் சன்னதி இருப்பதில்லை என்று கேட்டார். அதற்கு வாரியார் சுவாமிகள் திருப்பி கேட்டார், அம்மா, அண்டாக்குள்ள குண்டா போகுமா, குண்டாக்குள்ள அண்டா போகுமா என்று கேட்க, அந்த அம்மா சிறிது நேரம் யோசித்த பிறகு, சுவாமி, எனக்கு தெரிந்தவரை அண்டாதான் பெருசு, அதனால அண்டாக்குள்ளதான் குண்டா போகும் என்றார்கள். உடனே வாரியார் சுவாமிகள் சிரித்து கொண்டே சொன்னார், அதுபோலத்தாம்மா சிவன், அவர் அண்டா, நாராயணன் குண்டா, அதனால்தான் பெருமாள் கோயில்களில் சிவன் சன்னதி இருப்பதில்லை, ஆனால் சிவன் கோயில்களில் பெருமாள் சன்னதி உள்ளது என்று எவ்வளவு அருமையான விளக்கத்தை எளிமையாக கூறி அனைவருக்கும் புரிய வைத்துள்ளார் பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.